அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகத் வரதல் கபரு அன் சய்யிதில் பஷர் அன்னஹு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஹில்லு லிஇம்ரஅத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் அன் துஹித்த அலா மையித்தின் ஃபௌக ஸலாசி லயாலின் இல்லா அலா ஜௌஜின் அர்பஅத அஷ்ஹுரின் வ அஷ்ரா. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஃபிக்ஹ் பாடத்தில் பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களை இழந்துவிட்டால் இத்தா இருப்பது சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் இடம்பெறுகின்றன. கணவன் மனைவிக்கு இடையிலே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், பிரிவினை ஏற்பட்டு விட்டாலும் கூட அவர்கள் இத்தா இருந்தாக வேண்டும். இந்த ஃபிக்ஹ் சட்டங்கள் இன்றைக்கு சரியான முறையிலே அனுசரிக்கப்படாமல் இருக்கிறது. குர்ஆனுடைய உத்தரவுமாகவும் இருக்கிறது, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையுமாகவும் இருக்கிறது. சில பேர் அதை பின்பற்றுகிறார்கள், சற்று கூடுதலாக பின்பற்றுகிறார்கள். மார்க்கம் என்ன சொல்லித் தந்ததோ அதை தாண்டி செயல்படுகிறார்கள். இது சம்பந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்ச்சி தேவைப்படுகிறது. சாதாரணமாக கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்பட்டுவிட்டால் ஹனஃபி மதுஹபு சட்டப்பிரகாரம் 3 மாதவிடாய் இத்தா இருக்க வேண்டும். இத்தா என்றால் என்ன அர்த்தம்? அன்றைக்கே நாம் எடுத்துரைத்தோம், வீட்டிலே இருப்பது, அந்நிய ஆடவர்களை பார்க்காமல் இருப்பது, தம்முடைய தாயோடு, சகோதரர்களோடு, பிள்ளைகளோடு இப்படி இருந்து கொண்டிருப்பதில் தவறு ஒன்றும் இல்லை. வெளியே அலைந்து திரியக்கூடாது. அந்த 3 மாதவிடாய்க்கு மத்தியிலே மறுமணம் முடிக்கவும் கூடாது. மறுமணம் முடிப்பதாக இருந்தால் அந்த இத்தா நிறைவு பெற்றதற்கு பின்னால் தான் மறுமணம் முடிக்க முடியும். இது சூரத்து தலாக் என்று குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்திலே இது சம்பந்தப்பட்ட சட்டத்திட்டங்கள் விரிவாக இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு வரம்பு மீறல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்தா முடிவதற்கு முன்னாலேயே மறுமணம் நடக்கிறது. நம்மிடத்திலே ஃபத்வா கேட்டு வருகிறார்கள். இப்போதான் ஹுலா நடைபெற்றது, மாப்பிள்ளை ரெடியாகிவிட்டார், மாப்பிள்ளை பயணம் சென்றாக வேண்டும், ஒரு வாரத்திலே 10 நாட்களிலே அவர் பயணம் செல்கிறார், எனவே மணம் முடித்தாக வேண்டும். இந்த விஷயத்தை அவர்கள் நம்மிடத்தில் வெளிப்படையாக சொல்லுவதில்லை. எங்களுக்கு ஒரு ஆதாரம் வேணும், பிரிவினை ஏற்பட்டு விட்டால் மறுமணம் முடிப்பதற்கு உங்களிடமிருந்து ஒரு சான்றிதழ் வேண்டும் என்று கேட்டு வருவார்கள். உடனே நாம் பதிலளிக்காமல் அந்த ஊர் நிர்வாகஸ்தர்களோடு நாம் தொடர்பு கொள்வோம், இவர்கள் கூறுவது உண்மையா என்று. அவர்கள் அப்போதுதான் அந்த உண்மையை வெளிப்படுத்துகிறார்கள். நேற்று தான் ஹஜ்ரத் பிரிவினையே ஏற்பட்டது, இத்தாவே நடைபெறவில்லையே.
எனவே நாங்கள் உங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறோம், அந்த லெட்டரை அடிப்படையாக வைத்து நீங்கள் பதில் தந்தால், ஃபத்வா தந்தால் போதுமானது என்று சமீபத்திலே சோழபுரத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு கடிதம் வந்ததன் பேரிலே நாம் அந்த சம்பந்தப்பட்டவர்களிடத்து எடுத்த மாத்திரத்திலே நாம் ஃபத்வா கொடுப்பதும் கிடையாது. மறுபடியும் அவர்கள் வந்தபோது சட்டத்தை தெரிவித்து, மாப்பிள்ளை பயணம் சென்றால் செல்லட்டும், சென்று திரும்பி வரட்டும், உங்களுக்கு மத்தியிலே அக்ரிமெண்ட் போட்டுக்கொள்ளுங்கள், மார்க்கத்தையிலே நீங்கள் விளையாட வேண்டாம், இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் நாம் சரியாக பின்பற்றினால்தான் அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கை அடுத்த வாழ்க்கையும் கூட சிறப்பாக இருக்கும். நாம் அவர்களிடத்தில் சொல்லியதன் பேரில் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். இப்படி பல விஷயங்கள் இருக்கின்றன. மொத்தத்திலே பார்க்கிற போது கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவினை என்று ஒன்று ஏற்பட்டு விட்டால் கண்டிப்பாக இதா இருந்தாக வேண்டும். சில பேர் கேள்வி கேட்கிறார்கள். நேற்று கூட தஞ்சாவூர் வல்லத்திலிருந்து ஒரு மௌலானா கேள்வி கேட்கிறார்கள். கணவன் மனைவி இருவரும் 10 ஆண்டுகளாக சேர்ந்து வாழாமல் இருக்கிறார்கள். 10 ஆண்டுகள். அந்த கணவன் தம்முடைய மனைவியை பார்க்க வருவதில்லை, பிள்ளைகளையும் கவனிப்பதில்லை. இப்போது பிரிவினை ஏற்பட்டுவிட்டது, இதா இருக்க வேண்டுமா என்று சட்டம் கேட்டார்கள். கண்டிப்பாக இதா இருந்த வேண்டும். கணவன் மனைவி என்கிற அந்த மனபந்தத்தோடு இருக்கிற காலமெல்லாம், அதற்கு பின்பு அந்த மனபந்தம் முறியுமானால் நிச்சயமாக இதா இருந்தாங்க. எவ்வளவு காலம் அவர்கள் பிரிந்திருந்தாலும் சரியே. இது குர்ஆனுடைய ஒரு சட்டம். எனவே குர்ஆனுடைய சட்டத்தை மதிக்கின்ற அடிப்படையில் அவர்களுக்கு இடையில் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் இறை சட்டத்தை மதித்தாக நாம் அப்படித்தான் பதில் சொல்லியிருக்கிறேன் ஹஜ்ரத் என்று அந்த மௌலானா சொல்கிறார்கள். ஆனால் உறுதிப்படுத்திக் கொள்ள கேட்கிறேன் என்று கூறுகிறார்கள். இப்படி பார்க்கிற போது இது ஒரு மார்க்கத்தினுடைய இத்தா என்பது அது ஒரு மார்க்கத்தினுடைய சட்டம். எதற்காக இவ்வளவு தூரம் இந்த மார்க்க சட்டம் இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி எழலாம். இத்தனை ஆண்டுகள் பிரிந்திருக்கிறார்களே, ஏன் இப்படி 3 மாத விடாய் இத்தா இருக்க வேண்டும்? இவ்வளவு காலம் பிரிந்திருந்தவர்கள் ஒரு 3 மாத விடாய் காலம் பிரிந்திருக்க முடியாதா? பொறுத்திருக்க முடியாதா? பொறுமை செய்ய முடியாதா என்பது ஒரு புறம் இருக்க, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் மன வாழ்க்கைக்கு அவ்வளவு மதிப்பு மரியாதை தரப்பட்டிருக்கிறது. அது ஒரு இபாதத்தாக கருதப்படுகிறது. எப்போது அந்த மனபந்தம் அறுபடுகிறதோ அப்போது அந்த மனபந்தத்துக்குண்டான ஒரு மரியாதை தான் ஒரு துக்கம் அனுஷ்டித்தல். இத்தா என்பது ஒரு துக்கம் அனுஷ்டித்தல். ஏதோ யார் பக்கம் தவறு இருக்கிறதோ அது வேறு விஷயம், இருந்தாலும் கூட அந்த இபாதத் அங்கே முறிந்து விட்டது. எனவே அதனுடைய அந்த கவலையை வெளிப்படுத்துகிற முறையில் தான் அந்த வருத்தத்தை எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆச்சரியமாக இருக்கும். ஒரு வாரத்திற்கு முன்னாலே பக்கத்தில் வடகரையிலிருந்து கணவன் மனைவி வருகிறார்கள். ஒரு பிரச்சனைக்காக வேண்டி வருகிறார்கள், ஃபத்வா கேட்டு வருகிறார்கள். 30 ஆண்டு காலம் நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம், குழந்தை இல்லை. 30 ஆண்டு காலம் குழந்தை இல்லை. ஆனால் ஒருவருக்கொருவர் அவ்வளவு பிரியமாக நேசமாக இருக்கிறோம்.
நேற்று ஒருவர் வந்து கண்ணீர் வடிக்கிறார், ஆடுதுறை அருகே இருந்து கண்ணீர் வடிக்கிறார். ஹஜ்ரத், என்னுடைய மனைவி கேன்சரில் இறந்து விட்டார்கள். 1992 நாங்கள் மனம் முடித்தோம், ஆனால் கேன்சரில் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி ஆள ஆரம்பித்து விட்டார். அடுத்து அவரால் பேசவே முடியவில்லை. எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஒரு சுவிகார புத்திரை எடுத்து நாங்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம், ஒரு பிள்ளை எடுத்து நாங்கள் சுவிகாரம் எடுத்து வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு மார்க்க சட்டம் கேட்டு வந்திருக்கிறார். அவ்வளவு பாசமாக இருந்தார் ஹஜ்ரத் என்னுடைய மனைவி. நானும் அவர் மீது அவ்வளவு பாசமாக இருந்தேன். ஆனால் 92 மனம் முடித்தோம், குழந்தைகளே இல்லை. குழந்தைகள் இல்லாத நிலைமையிலேயே இவ்வளவு தூரம் அவர்கள் பாசம் நேசம் செலுத்துகிறார்கள் என்றால் அந்த மன வாழ்க்கைக்கு அவ்வளவு பெரிய ஒரு சக்தி இருக்கிறது, ஒரு வலிமை இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் தான் இன்றைக்கு மக்கள் என்ன செய்கிறார்கள், அந்த திருமண வாழ்க்கையை அவர்கள் மிஸ்யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மன வாழ்க்கைக்கு அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கிறது, மகிமை இருக்கிறது. இதற்கு பல எடுத்துக்காட்டு நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆக மொத்தத்திலே பார்க்கிற போது இந்த மன வாழ்க்கை என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். எப்போது அதில் ஒரு விரிசல் ஏற்படுகிறதோ, பிரிவினை ஏற்படுகிறதோ, அதனுடைய அந்த வருத்தத்தை வெளிப்படுத்துகின்ற முறையில் தான் நீங்கள் 3 மாத விடாயாவது வல் முத்தல்லகாத்து யத்தரப்பஸ்ன பி அன்ஃபுஸிஹின்ன ஸலாசத்த குரு, இது குர்ஆனுடைய வசனம், அதன் அடிப்படையில் இருக்க வேண்டும். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், கணவன் இறந்து விட்டார். இது அடிக்கடி வருகிற ஒரு கேள்வி. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் பல பேர் அதனுடைய சட்டங்களை சரியாக விளங்காமல் இருக்கிறார்கள். ஆனால் விளங்கினாலும் கூட புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். சரியான முறையில் புரிந்துணர்வு இருக்கிறார்கள். 4 மாதம் 10 நாட்கள் கணவன் இறந்து போய்விட்டால் 4 மாதம் 10 நாட்கள், இந்த மாதத்தினுடைய அந்த அளவினுடைய இந்த இத்தாவினுடைய காலத்தின் அந்த ஹிக்மத் படைச்ச ரப்புக்கு தான் தெரியும். ஆனால் குர்ஆனுடைய வசனம் இது. கணவன் இறந்து விட்டால் மனைவி இத்தா இருந்து துக்கம் அனுஷ்டிப்பது என்பது 4 மாதம் 10 நாட்கள் வீட்டில் சகஜமாக இருக்கலாம், அவ்வளவுதான். வெளியே அலைந்து தெரியக்கூடாது. அதற்கு பின்பு அவர்கள் மறுமணம் முடிக்கிறார்களோ மறுமணம் முடிக்கவில்லை, இது குர்ஆனுடைய உத்தரவு. ஆனால் இன்றைக்கு அது வரம்பு மீறப்படுகிறது. எப்படி வரம்பு மீறப்படுகிறது? ஒரு 40 நாட்கள் மட்டும் இதா இருக்கிறார்கள், பின்பு புறப்பட்டு விடுகிறார்கள், வெளியே புறப்பட்டு விடுகிறார்கள். அந்த பெண்ணுக்குத்தான் அந்த சட்டம், மனைவிக்குத்தான் அந்த சட்டம், அந்த குடும்பத்தினருக்கு அந்த சட்டம் கிடையாது. அந்த பெண்மணி ஒரு 4 மாதம் 10 நாள் இறை சட்டத்தை மதிக்கின்ற முறையிலே, இது ஃபிக்ஹ் சட்டம், மார்க்க சட்டம், குர்ஆன் சட்டம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்ன சட்டம் என்கிற அடிப்படையில் மதித்தால் தானே அருமை சகோதரரே நாம் உண்மையான மூமின்களாக முஸ்லிம்களாக இருக்க முடியும். ஆனால் மற்றொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த பெண்ணுக்குத்தான் அந்த சட்டமே தவிர குடும்பத்தினர் எல்லோருமே துக்கம் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வகையிலும் வரவு மீறல் நடக்கிறது. என்ன, ஒரு வீட்டிலே ஒரு மௌத்து ஏற்பட்டு விட்டால், ஒரு கணவனோ ஒரு தந்தையோ இறந்து போய்விட்டால் 3 நாட்களுக்கு மேலே மனைவி அல்லாதவர் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது. அதைத்தான் நம்ம அந்த ஹதீஸைத்தான் வாசித்து நாம் காண்பித்தோம். ஆனால் என்ன செய்கிறார்கள் என்றால், பெருநாள் வந்தால் புதிய ஆடைகள் அணிவது கிடையாது, வீட்டில் ஒரு ஸ்வீட் செய்வது கிடையாது, வீட்டில் நல்ல உணவுகள் சமைப்பது கிடையாது, தங்களுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வது கிடையாது. இதற்கு மார்க்கத்திலே என்ன இல்லை, அனுமதி கிடையாது. இந்த விஷயத்திலையும் ஒரு புரிந்துணர்வு தேவைப்படுகிறது. இதோ பாருங்கள், ஜைனப் பின்து அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், ஜைனப் பின்து அபி சலமா உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிற்கு போகிறார்கள். அவர்கள் யார்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு துணைவி. அந்த நேரத்தில் அவருடைய தந்தை, உம்மு ஹபீபாவுடைய தந்தை அபூ சுஃபியான் இறந்து போயிருந்தார். இவர்கள் சென்ற நேரத்தில் அந்த மகள் என்ன செய்கிறார்கள் நன்கு கவனிக்க வேண்டும். நல்ல வாசனை திரவத்தை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வேலைக்கார பெண்மணி மீது தடவி விட்டுவிட்டு தங்களுடைய அந்த இரு பக்கமும் தடவுகிறார்கள். தடவி விட்டு சொல்கிறார்கள், எனக்கு இப்போது நறுமணம் பூச வேண்டிய தேவை ஒன்றும் எனக்கு கிடையாது. வல்லா மாலி பித்தீபி மின் ஹாஜா, எந்த தேவையும் கிடையாது. ஆனாலும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸை கடைபிடிக்க நான் இவ்வாறு நான் செய்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நவின்றிருக்கிறார்கள் என்றால், லா யஹில்லு லி இம்ராத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹுவை மறுமை நாளையும் விசுவாசித்த எந்த ஒரு பெண்மணிக்கும் ஹலால் அல்ல அன் துஹித்த அலா மையத்தின், ஒரு மையத்தின் மீது துக்கம் அனுஷ்டிப்பது ஃபௌக சலாசிலையால் 3 நாட்களுக்கு மேலே, இல்லா அலா ஜௌஜின், ஒரு கணவனுக்காக வேண்டுமானால் துக்கம் அனுஷ்டிக்கலாம். அர்பாத் அஷுஹுரின் வாஷரா, 4 மாதம் 10 நாள் துக்கம் அனுஷ்டிக்கலாம். ஒரு மனைவிக்குத்தான் அந்த சட்டம் இருக்கிறதே தவிர யாருக்கு அந்த சட்டம் கிடையாது. வீட்டில் உள்ள எல்லோருக்குமே அந்த சட்டம் கிடையாது என்று அதில் யார் கூறுகிறார்? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவி. அவர்கள் இருக்கிற போது அவருடைய தாப்பனார் அபு சுஃபியான் இப்னு ஹர்பை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா? அவர்கள் இறந்து போயிருந்தார்கள். இப்படி சட்டம் சொல்கிறார். ஒரு மகள் பேசுகிறார்கள், நான் துக்கம் அனுஷ்டிக்க தயாராக இல்லை, நான் வாசனை திரவத்தை நான் பூசுகிறேன் என்றால் அது துக்கம் அனுஷ்டிப்பதாக இருக்க முடியாது, ஒரு சந்தோஷத்தை பகிர்வதாகத்தான் இருக்க முடியும். இதே போன்று மற்றும் ஒரு சம்பவம் நடக்கிறது. அதே ஜைனபு சொல்கிறார்கள், ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா இவர்களும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியாக இருந்தார்கள். அவருடைய சகோதரர் வஃபாத்தாயிருக்கிறார். மௌத்து விசாரிப்பதற்காக சென்றிருந்த போது அவர்களும் இதே போன்று வாசனை திரவத்திடத்தை பூசிக்கொண்டு, இப்போது எனக்கு வாசனை திரவத்தை பூச வேண்டும் என்கிற ஒரு தேவை இல்லை என்றாலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசித்த ஒரு பெண்மணி ஒரு மையத்துக்காக 3 நாட்களுக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கணவனுக்காக ஒரு மனைவி 4 மாதம் 10 நாள் துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அந்த ஹதீஸை நான் கடைபிடிக்கத்தான் இப்படி செய்கிறேன் என்று அன்றைக்கு நடைமுறை படுத்தி காண்பித்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்குக்கு அவ்வளவு மதிப்பளித்திருக்கிறார்கள்.
நபி அவர்கள் என்ன சொன்னார்கள், நபியை படைத்த அந்த நாயன் என்ன சொல்கிறான் என்பதை நாம் பார்க்க வேண்டுமா இல்லையா? எனவே இன்றைய காலகட்டத்தில் அந்த திருமணத்தில் பிரிவினை ஏற்பட்டால் அந்த இத்தா அனுஷ்டிப்பது என்பது அது எவ்வளவு காலமானாலும் சரி, அது மார்க்கத்தின் சட்டம். அதே போன்று குடும்பத்தில் ஒரு மௌத்து ஏற்பட்டு விட்டால் யார் இத்தா அனுஷ்டிக்க வேண்டுமோ அவர்கள் தான் துக்கத்தை வெளிப்படுத்த வேண்டுமே தவிர ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து துக்கம் அனுஷ்டிக்க வேண்டிய அவசியமில்லை என்கிற அந்த மார்க்க சட்டத்தை விளங்கிக் கொள்வோமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.